அண்ணா அண்ணா என்ன மன்னிச்சிடுங்கண்ணா.
தம்பி என்ன மன்னிச்சிரு தம்பி.
என்ன நான் ரொம்ப ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு நான் இல்ல நான் தானே தப்பு பண்ணேன்.
நானும் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் தம்பி. நான் உன்னை மன்னிச்சிருக்கணும். இல்ல தம்பி, நான் உன்னை மன்னிச்சிருக்கணும்.
இல்ல
நான் அப்படி பண்ணி நீ எப்படி என்ன தம்பி?
எனக்கு அப்படியே எனக்கு அந்த 2 நாள் நெஞ்சில ரத்தம் வடிஞ்சுதுண்ணா.
எனக்கு ஈட்டி எடுத்து இங்க குத்தி இங்க வந்த மாதிரி இருந்துச்சு தம்பி.
அப்படியாண்ணா?
ஆமா, சாரி தம்பி. இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஒரே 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 அலுவலகத்தில் வேலை செய்கிறோம், பணிபுரிகிறோம்.
அலுவலகத்துல பணிபுரிகிறோம்.
நம்ம ஒரே அலுவலகம், நம்மெல்லாம் நம்ம அண்ணன் தம்பி மாதிரி.
நம்மள நம்பி இவ்வளவு பேர் அடிச்சுக்கிறாங்களே, அது அடிச்சுக்கிறாங்க வேற.
எவ்வளவு பேர் இருக்காங்க பாரு தம்பி. ஆபீஸே கலவரமாய் கிடக்கு. அதனால
ஆனா நம்ம இந்த மாதிரி அடிச்சுக்க கூடாது. நான் இந்த மாதிரி ஐயோ ஐயோ எவ்வளவு பெரிய பிழை பண்ணிட்டேன்னா.
நம்ம இனிமே அடிச்சுக்க போறதில்ல தம்பி. ஆமா தம்பி, நானும் யோசிக்காம பண்ணிட்டேனடா தம்பி, சாரிடா.
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
போக்குவரத்து ஊழியர்களுக்கும் காவல்துறைக்கும் வந்து ஒரு சர்ச்சையாகவே போய்கொண்டிருந்தது.
போக்குவரத்து காவல்துறைக்கும்
இவங்க வந்து வேணும்னே அவங்க மேலே ஃபைன் போடுறாங்க அப்படின்னும், அவங்க வந்து இவங்க பயணச்சீட்டு எடுக்காம போறதுக்கு ஒரு பாஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாஸ் இருந்தும் பயணச்சீட்டு அவங்க கேட்டாங்க அப்படிங்கிற பிரச்சனை போயிட்டு இருந்தது.
ஆமா
ரொம்ப நாளாக போயிட்டு இருந்துச்சு.
போயிட்டு இருக்கு. ஆமா,
இது தொடர்பாக admk அறிக்கை விட்டுருக்காங்களாப்பா.
admk அறிக்கை விட்டுருக்காங்க. அதற்கு முன்பாக இன்று காலை வந்து 2 துறையினுடைய அதிகாரிகள் வந்து கலந்து ஆலோசித்தன பண்ணிருக்காங்க.
இந்த மாதிரி ஏன் இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா, சரி ஓகே.
ஆமா
அந்த நிலையில தான் admk தரப்புல இருந்து என்ன அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இரண்டு துறைகளுக்கும் இடையே இப்படி ஒரு பனிப்போர் போய் கொண்டிருக்கிறதே, இதை தடுக்காமல் இருக்கக்கூடிய விடியா திமுக அரசு ஏன் இப்படி இருக்கிறீர்கள், ஏன் இப்படி இருக்கீங்க?
இருக்கு விட்டியா ஏன் அப்படி இருக்கீங்க? என்ன ஒரு அரசாங்கத்துக்கு கீழே இயங்கக்கூடிய 2 டிபார்ட்மெண்ட் என்ன அடிச்சுக்கிறீங்க?
என்னுடைய ஆட்சியில நான் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அண்ணன் தம்பியா இருந்த டிபார்ட்மெண்ட் அடிச்சுக்க விட்டுருக்கீங்களே, விடியா திமுக அரசு.
அடிச்சுக்கிட்டு விட்டுருக்கீங்க, என்ன அது அப்படின்னு வந்து admk ஒரு பக்கம் அறிக்கை விட்டுருக்காங்க.
எஸ்.
இன்னொரு பக்கம் வந்து சிஐடியு சவுந்தரராஜன் வந்து ஒரு பக்கம் 2 டிபார்ட்மெண்ட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ஓகேங்க. இது என்ன
உடனே என்னன்னு பாருங்க, அவங்க மட்டும் இவங்க மேல ஃபைனை போட்டுட்டு இருக்காங்க. இவங்க வந்து டிபார்ட்மெண்ட்டை சொல்லிட்டு இருக்காங்க, ஏன் சார் ஊறப்பட்ட ஃபைன் போட்டுட்டு இருக்காங்க நம்ம ஆள் மேல, என்னன்னு கொஞ்சம் பார்த்து முடிச்சு விடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலதிகாரிக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, என்னன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஐடியு சவுந்தரராஜன் அவர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழிற்சங்கம் அவங்க வந்து ஒரு கோரிக்கை வந்து அரசாங்கத்திட்ட வச்சிருக்காங்க.
சரிப்பட்டு வராது. ம் ஓகே,
இந்த நிலையில தான் இரண்டு துறையினுடைய அதிகாரிகளும் கலந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்துறை மற்றும் போலீசாரிடையே மோதல் சூழல் நிலவும் நிலையில் உள்துறை செயலாளர் அமுதா மற்றும் போக்குவரத்துறை செயலாளர் பனீந்திரா ரெட்டி இடையே வந்து பேச்சுவார்த்தை.
சரிங்க. ம் ம்
நாங்குநேரில் வந்து பிரச்சனையாச்சு இல்லைங்களா, சீட்டு டிக்கெட் எடுக்கிறது தொடர்பாக பிரச்சனையாச்சு இல்லையா, அது தொடர்பாக தான் பேச்சுவார்த்தை வந்து இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்
சுமூகமா வந்து போகலாம் அப்படின்னு வந்து முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கு செய்திகள்.
சரி, இதற்கு அப்புறமாக தான் இந்த உரசல் ஆரம்பிக்கும் இடம் இருக்கு இல்லைங்களா, மைய புள்ளி.
உரசல் மையப்புள்ளி
அந்த ஒரு காவலரும் அந்த கண்டக்டருங்களா ஓட்டுநரா நடத்துனர், அந்த நடத்துனரும் பேசிக்கிற மாதிரி ஒரு வீடியோ.
ஓட்டுநரும், ஓட்டுநர் இல்லை நடத்துனர். ஆமா
இரண்டு பேரும் வந்து ஒரு மொட்டை மாடி மாதிரி இருக்குது. அந்த மொட்டை மாடியிலேருந்து பேசிக்கிறாங்க. அண்ணா தம்பி, அண்ணா இப்படி தெரியாம நம்ம பண்ணி இப்படி பிரச்சனை ஆயிட்டேன்னா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசுற காணொலி வெளியே வந்திருக்குது.
அண்ணா,
அந்த காணொலியை பார்க்கும் பொழுது நமக்கெல்லாம் வந்து உண்மையிலேயே மனசு உருகுது.
தனியார் துறையில வந்து சண்டை நடந்தா அரசு துறை வந்து போய் சமாதானப்படுத்துவோம்.
அரசு துறையிலே சண்டை நடந்தா இப்போ இதுதான் வந்து நம்ம அரசு துறையை பார்க்கணும்.
அரசு துறையிலே சண்டை நடந்தா என்னன்னா பண்றது,
இதுவே ரெண்டு தனியார் துறைக்கும் சண்டை நடந்தா இது இப்படியே போய்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் ஒரு அரசு துறை ஒரு 2 நாள் சண்டை நடந்துச்சுன்னு உடனே மனம் திருந்தி வந்து, ஆனால் நான் பண்ணனே தப்பு, என்னால் இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு மன்னிச்சிருக்கேனே அப்படின்னு கேட்கறது.
போயிட்டே இருந்திருக்கும். ஆனா அந்த மாற்றம் இருக்கு பத்தியா. ஆனா நேற்று வந்து இதே காவலர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, காவல்துறையை களங்கப்படுத்த அவங்க அந்த வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணாங்க
அப்படி சொல்லியிருந்தாரு. ஆனா ஒரு நாள்ல,
ஒரே நாள்ல பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, டக்குன்னு சமாதானம் ஆனாங்க, வந்தாங்க, மனம் திருந்தினாங்க பாருங்க.
இனிமே எப்படி இருக்கு, இனிமே ஃபைன் போடுறதெல்லாம் இருக்காது. அப்படி அந்த கவர்மெண்ட் பஸ் போயிட்டு இருக்கும் பொழுது காவல் அதிகாரிகள் சல்யூட்டெல்லாம் ரொம்ப ஓவர், சல்யூட் அடிமா.
சல்யூட்டு
ஆனா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, டீ சாப்பிட்டு போகணும், ஜூஸ் சொல்லியிருக்கேன் பக்கத்தில் ஜூஸ் கடையில் தம்பி ஜூஸ்.
எடு, டீ சாப்பிட்டு போங்க சார், வாங்க ஸ்டேஷன் வாங்க,
ஆனால் ஒரு 2 நிமிஷம் நிப்பாட்டி போடுங்களேன் ஸ்டேஷனுக்கா இதுக்கு டீ சாப்பிட்டு.
டீ சாப்பிட்டு போ,
ஆனால் ஸ்டேஷனுக்குலாம் இதுக்கு, ஆனால் 2 நிமிஷம் மரத்தட்டில் போடுங்க வண்டியை, தம்பி 2 பேத்துக்கு ஜூஸ் வாங்கி கொடுக்குறேன்.
அவ்வளோதான் சார்.
அந்த மாதிரி இனிமேல் ஒன்று மண்ணா போ.
சார் பஸ்ஸில் ஐயோ சார் ஐயோ வாரண்ட்டு எதுக்கு உள்ள வைங்க தம்பி, நமக்குள்ள என்ன வாரண்ட்டு?
போலீஸ்காரங்களா இருந்தாலே ஆமாம் யூனிஃபார்ம் போட்டாலே ticket free, ticket Free.
ஆமாம், யூனிஃபார்ம் போட்டாலே ticket free.
உட்காந்துட்டு இருக்கவன் அடிச்சு அந்த பக்கம் போடா, நீங்கள் உட்காருங்கண்ணே அப்படின்னு உட்கார படுத்துக்கலாம், நான் உட்காந்தே வரேன்.
சரி ஓகே, படு படு, இந்த பக்கம் படுத்துறியா தம்பி? சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து அவங்க ஒற்றுமையாக இனிமே பயணிப்பாங்க அப்படின்னு தெரிய வருது. இனிமே அரசாங்க பேருந்துகளில் வந்து சீட் பெல்ட் போடுவாங்களா டிரைவர்ஸ்?
சரி போட்டுருவாங்கல்ல, போட்டுருவாங்க, ரொம்ப கரெக்டாக போட்டுருவாங்க.
போட்டுருவாங்க. கரெக்டாக சீட் பெல்ட் போட்டுருவாங்க. நோ பார்க்கிங்லாம் நிற்காது வண்டி, அரசு பேருந்து.
நிற்காது வண்டி, வண்டி கரெக்டாக போகும்.
எக்ஸ்ட்ரா பேசஞ்சர்ஸ் வந்து அரசாங்க பேருந்துகள் ஏற்றாது, கரெக்டாக ஸ்டாப்பிங்ல நிற்கும்.
இனிமேல் பிரச்சனையே கிடையாதுங்க.
தம்பி, நம்ம ரெண்டு பேருமே வந்து போலீஸ் வேலை செய்கிறோம், அப்படிதானே?
சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா, அரசு
நீங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வேலை பார்க்குறேன், அப்படிதான் சார்?
ஆமாண்ணா.
ஆ, நீங்கள் அன்னைக்கு பஸ்ஸில் வந்தீங்க, வந்து அன்னைக்கு நீங்கள் வந்து உங்கள் கருத்து சொன்னீங்க, நான் என் கருத்து சொன்னேன், அப்படிதானே?
ம் ஆமாண்ணா.
அப்புறமா நீங்கள் டிக்கெட் வாங்கி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, அப்படிதானே?
ஆமாண்ணா.
ஆனால் இது social media வில் வந்து பரவி ப்ராப்ளம் ஆனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா
நானும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிமே இந்த இது இல்லாமல் நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு துறையும் நண்பர்களாக பணியாற்றுவோம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே, சரி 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 சரி, ஓகே ஓகே.
ஓகேங்களா? ரெண்டு பேரும் நல்லபடியாக. ம்.
ஒரு வீடியோ ஒன்று நான் பார்க்க நேர்ந்தது.
ம்
மத்திய பிரதேசத்தில் வந்து எடுத்திருக்காங்க.
சரிங்க,
ஓகேவா? என்னன்னா ஒரு லாரி ஒன்று கூட்ஸ் ஏற்றிட்டு போயிட்டு இருக்கு.
சரி.
அந்த லாரிக்கு பின்னாடி ஒரு 3 பேர் டூ வீலரில் போய் ஒரே பைக்கில் போய் அந்த லாரி மேலே தாவறான் 2 பேர்.
ஒரே பைக்கில் போகிறாங்க, தாவி அந்த ரோப்பெல்லாம் அவுத்து இந்த மேலே ஷீட்டு போட்டிருப்பாங்களா போர்வை, அதெல்லாம் எடுத்து உள்ளே இருக்க பொருளை தூக்கி கீழே போடுறாங்க.
அவுத்து கிழிச்சி எடுத்து ஒரு 2-3 பாக்ஸ் தூக்கி கீழே போட்டு அங்கிருந்து ஜம்ப் பண்ணி வண்டியில உட்கார்றான்.
ஜம்ப் பண்ணி பைக்கில் உட்காடுறாங்க.
என்னடா இது?
இதை நல்ல வேலையாக பின்னாடியே காரில் போயிட்டு இருந்த ஒரு நபர் வீடியோ எடுத்துட்டாரு. அது சமூக வலைதளங்களில் பயங்கரமாக போயிட்டு இருக்குது.
ஆமா, இந்த லாரி ஓட்டுறவங்களுடைய வாழ்க்கைன்றது அப்படிதான். இந்த நெடுஞ்சாலைன்ற ஒரு படம் கூட வந்துச்சு, அதில் கூட அதை நல்லா காமிச்சிருப்பாங்க.
எஸ். தார்பாய் முருகன்.
தார்பாய் முருகன் நைட்டு வந்து லாரி எடுக்கவே வந்து லாரி டிரைவர்கள் பயப்படுவாங்க.
எஸ்,
இது போன்ற கூட்ஸ் எதனா வச்சிருந்தாங்கன்னா வச்சுங்களேன், அது திருடிடுவாங்க.
திருடிடுவாங்க பொருளை. அது
tamilnadu லேயுமே அது நடக்குது அப்படின்றது லாரி டிரைவர்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
देखिए लाइट तो अभी नहीं मिला।
शाजापुर पे ही आ जाइए, हम शाजापुर में आपको फोन।
वो तो मत देखिए देखिए वाले को पता ही नहीं।
ये उतरने का रहने।
இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்ப பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஒரு கருத்தும் கிடையாது. பாவம் லாரி டிரைவர் தலையில தான் போய் விடியும் இதெல்லாம்.
எஸ்,
அவங்க கம்பெனி என்ன பண்ணுவாங்க, ஏய் நீ தான் பாதுகாப்பா கொண்டாடல அப்படின்னுவாங்க.
ஆமாம், நீ எதையில எடுத்து எங்கேயாவது வித்தியா அப்படின்னு கூட கேட்பாங்க.
வித்தியா அப்படின்னு கேட்பாங்க.
அதனால இது வந்து அவருக்கு தான் வந்து பிரச்சனையாக முடியும்.
லாரி டிரைவர் தான் தலைவலியா முடியும்.
ஆனால் அதை பற்றிலாம் திருடர்களுக்கு எங்கே கவலை இருக்க போகிறது?
திருடு 2 பாக்ஸ் கிடைச்சேன்,
திருடர் 2 பாக்ஸ் எடுத்து போட்டோமா, வண்டியை திருப்பி அதை எடுத்துகிட்டு போனோமான்னு களவாணி படத்தில் வர மாதிரி
எடுத்துட்டு போனோமா போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க. மத்திய பிரதேசம் ஆக்ரா நோக்கி சென்று கொண்டிருந்த லாரியிலிருந்து பொருட்களை கீழே தள்ளிவிட்டு சர்வசாதாரணமாக பைக்கில் தப்பி சென்ற 3 திருடர்கள்.
சர்வசாதாரணமாக என்ன நீங்கள் படம் எடுக்கிறீங்க? ஹாலிவுட் படம் அது என்னப்பா என்னெல்லாம எடுப்பாங்களே, இம்பாசிபிள்.
என்னது?
அப்புறம் இந்த ஒரு படத்தில் நிறைய பேர் இப்படி இறந்து போகிறதெல்லாம் காட்டுவாங்களே, அது என்ன படம்ப்பா?
ஆமா.
சா இல்லைப்பா, ஆ fast and Furious.
சாவா? சா பேய் படம்ல? Fast and furious.
அப்புறம் இன்னும் வெவ்வேறு படங்கள் இருக்கே.
ஆமா, சூப்பர் ஹீரோஸ் படம்லாம் இருக்குல்ல.
இந்த ஒரு படம் இருக்குல்லப்பா, நிறைய பேர் எங்கேயாவது போகும்போது இறந்து போயிடுவாங்க. அது இறந்து போகிறது ஒருத்தருக்கு மட்டும் நல்லா தெரியும் முன்னாடியே.
ஃபைனல் டெஸ்டினேஷனா? ஆ.
என்ன final destination, Fast and Furious, Indian boys with Pulsar.
இங்க பாரு. சென்னையில எப்படி இருக்கு வெயில் இப்பலாம்?
சென்னையில் வந்து கொஞ்ச நாள் கொஞ்சம் கூலாக இருந்துச்சு, மழை கிழ பெஞ்சுது.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ வெயில் ரொம்ப கடுமையாக போய்கிட்டு இருக்குது. இன்னும் 2-3 நாளில் வெயில் நின்றுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் செய்தியை பார்த்தோம் அப்படின்னா அதுவே பழகிடும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
சென்னையில் அடுத்த 7 நாட்களில் வெப்பம் படிப்படியாக
அதிகரித்து.
அதிகரித்து 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பம் பதிவாக வாய்ப்பு.
ம். அப்படியா?
வானிலை ஆய்வு மையம். Okay, Fahrenheit.
104 104 Fahrenheit. Okay. அப்போ வந்து எப்படி இப்போ எப்படி இப்போ சென்னையில இருக்கலாமா இல்ல கிளம்பிடலாமா?
Time to leave Chennai. வேண்டாம் வேண்டாம், கிளம்பிடு.
கிளம்பிடலாம்.
Time to leave Chennai.
சோறு யார் போடுறது?
சோறு
எனக்கு புரியல. இல்ல பாண்டிச்சேரி பக்கம்
ஒரு 1 வீக் கொடைக்கானல் போயிட்டு தான் எப்படி இருக்கும்?
பாண்டிச்சேரிக்கு மாத்திருங்க சேனல, இல்ல கொடைக்கானலுக்கு மாத்திருங்க சேனல.
அப்படி பாண்டிச்சேரி ரொம்ப குளு குளுன்னு இருக்குமோ?
அப்படி கிடையாது.
அதுவும் இங்கே இருக்கிற மாதிரி தானே.
அது இந்த கடல் கடல் இருக்கும், பாத்துக்கலாம்ல.
So we decided to shift our office to Kodaikanal for 1 week
Kodaikanal, Ooty, Yercaud
போன்ற இடங்களில்.
போன்ற இடம், குற்றாலம்.
குற்றாலத்தில் வெள்ளம் வருதுப்பா, பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க, இங்கேயும் தான் வெள்ளம் வருது வருஷம் வருஷம் சென்னையில. அங்கேயே நாங்க தாக்கு பிடிச்சது இல்லையா?
சரி, ஓகே. அப்படியாக வந்து சென்னையில் இவ்வளோ வெப்பம் அதிகமாக இருக்குது, இருந்தும் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு உங்களுக்காக வீடியோ பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ உங்கள் ஊரில் என்ன ஏசி ஓடுது?
இல்ல நீ பண்ணாத, அவங்க வாய்ஸ்.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு.
ம் ம் அரசியல் பிரச்சனையா?
என்ன பிரச்சனை சொல்லு பார்ப்போம். அரசியல் பிரச்சனை இல்லை, போதை பிரச்சனை.
ம், போதை பிரச்சனையா?
அடிக்கடி நான் பார்த்துட்டு இருப்பேன், கஞ்சா அடிக்கிற, கஞ்சா வந்துட்டு இருக்கு, அது வந்துட்டு இருக்கு, இது வந்துட்டு கொண்டு
பார்த்தேன். ஆமாம் ஆமாம், கஞ்சா உட்கொண்டுட்டு மது உட்கொண்டுட்டு இந்த மாதிரி அட்ராசிட்டிஸ் பண்ணாங்கங்கிற செய்தி நம்ம நிறைய பார்ப்போம்.
கொலை, அடிதடி, அது சைனருப்பு.
கொலை, கொள்ளை, பாலியல் வன்புணர்வு, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கோம். ஆனால் இது எல்லாத்தையும் விட
வளராதடா.
உளறனா?
ஸோ இப்படியாக செய்திகள் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு செய்தி ஒன்று நான் இன்னைக்கு பார்த்தேன். போதை தொடர்பாக வருத்தப்படக்கூடிய செய்தி படிச்சிருக்கேன்.
வருத்தப்படக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் படிச்சுட்டேன். சென்னை பிராட்வே பகுதியில் போதை ஊசி செலுத்தி கொண்ட 17 வயது சிறுவன் உயிரிழப்பு. நண்பருடன் போதை ஊசி செலுத்திய பின் மயங்கி விழுந்து சிறுவன் உயிரிழப்பு. எஸ் பீளமேடு போலீசார் விசாரணை அப்படின்னு போட்டிருக்காங்க.
17 வயசு பையன் கையில் என்ன கிடைச்சிருக்குது?
மைனர்
போதை ஊசி கிடைச்சிருக்குது. அதான் அவங்களோட நண்பர்களோட சேர்ந்துட்டு அந்த எந்த படத்தை அந்த வாரணமாயிரம் வரும் அந்த மாதிரி கை தக்கித்த கட்டிட்டு ஏற்றிருப்பான் போல பாட்டு.
வாரணமாயிரம் பாட்டையும் போட்டிருப்பான் அந்த பாட்டை.
அவன் என்ன என்ன தேடி வந்து அஞ்சலை நீ போ மேலே.
ஓ போயிட்டு வா அப்படின்னு அணைச்சிருச்சு போதை ஊசி. மைனர் ஒரு பையனுக்கு போதை ஊசி கிடைக்குதுன்னா எந்த அளவுக்கு சர்வசாதாரணமாக போதை ஊசி புழக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள் வந்து இந்த நியூஸை வந்து கோட் பண்ணி சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க.
எஸ், ரொம்ப வருத்தமான விஷயம். கஞ்சா அங்கங்கே கிடைக்குது, டாஸ்மாக்கு தெரு தெருவாக இருக்குது, அதெல்லாம் ஒரு பக்கம்.
டாஸ்மாக்ல நீ சொல்ல வேண்டாமா அதை.
ஆனால் போதை ஊசி ஒரு 17 வயசு பையன் கையில் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்கக்கூடிய விஷயம் இல்லை. இன்றைக்கி அந்த பையனோட உயிரே போயிடுச்சு. அவங்க வீடு, அவங்களுடைய பெற்றோரெல்லாம் நினச்சி பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்குது. வாழ வேண்டிய பையன் 17 வயசுல வாழ்க்கையில் எதையுமே பார்க்காம இன்றைக்கி அந்த பையன் போய் சேர்ந்துட்டான்.
17 வயசு பையன்
காரணம் போதை, போதை ஊசி.
போதை
ஏப்பா அப்படி போதை வேணா கழுதை சரக்கு இறக்க போட்டு படுக்க வேண்டியதானே, இல்லை 4 சிகரெட்டை பிடிச்சி இழுத்துட்டு படுக்க வேண்டியதானே? ஊசி கேட்குது, ஊசி
ஊசி. அது மட்டும் இல்லாம இந்த போதை ஊசினா என்னன்னு கூட எனக்கு தெரியாது.
என்ன அதான் என்ன இருக்கும் அதில்? எனக்கு நார்மல் ஊசியை பார்த்தாலே பயமா இருக்கும்.
எனக்கு பயம்.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
ஊசி போட்டாலே எனக்கு மயக்கம் வந்துடும்.
அப்படியா?
ஆமா ஆமா, லைட்டா மாதிரி தலை.
காய்ச்சலுக்கு ஊசி போட்டாலும் மயங்கிருவியா?
ஊசி போட்டீங்களா?
கறக்கமா இருக்கும்.
ஆ போட்டு, மயக்கம் தெளிஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஆள் நானு. ஊசி போடுறேன்றானுங்க.
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சமூகம் எங்க நோக்கி போய்கிட்டு இருக்கு? ஊசியை நோக்கி போயிட்டு இருக்கா?
சமூகம் ஏதாவது நோக்கி போட்டோம், நம்ம தான் திருத்தணும் சமூகத்தை.
நம்ம எதை நோக்கி போகாம நம்ம திருத்தணுமா? நம்ம செவனேன்னு பிரச்சனை இல்லாம வாழ்றோமா? அதுவே பெரிய நல்லது. நம்ம இந்த சமூகத்துக்கு பண்ற நல்லது.
அப்படி நினைக்க கூடாது. சமூகத்துல எல்லாரும் பிரச்சனை இல்லாம வாழணும்.
சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
அதுதான் ஒரு அடிப்படை மனிதனுடைய ஒரு எண்ணமாக இருக்கணும்.
சரி, இப்ப என்ன பண்ணலாம்? tamilnadu ல போதை இல்லாத tamilnadu உருவாக்க என்ன பண்ணலாம்?
ஒன்றும் பண்ண முடியாது.
வீடியோ மட்டும் போடுவோம்.
அதிமுக தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க
பாஜக மாநில தலைவர் annamalai க்கு எதிராக.
எதிராக. அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அதிமுக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டு அனைவருக்குமான தலைவராக திகழ்ந்த மாண்புமிகு அம்மா அவர்களை ஒற்றை மதவாத தலைவர் போல் சித்தரித்து அவதூறு பரப்பும் annamalai கடும் கண்டனம்.
எஸ்
கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் பெயர்ல வந்து அறிக்கையானது வெளியிட்டிருக்காங்க.
எஸ், அவர் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார். annamalai அவர்கள் வந்து ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது சேனல்
ஆமா, ஒரு ஆங்கில சேனல் இந்தியா டுடே உடைய south version, so south அப்படின்னு ஒரு சேனல்.
okay ஓகே அதுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது tamilnadu, tamilnadu னுடைய முந்தைய தலைவர்கள் இவங்கெல்லாம் பற்றி பேசும்பொழுது jeyalalitha அவர்கள் தொடர்பாக இந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார்.
என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
Now, if you look at it, sir, till Jayalalitha ji is alive, till madam is alive, She is a far superior Hindutva or Hindu leader than anybody in Tamil Nadu. Far superior Hindutva leader.
சரி, ஓகேங்க. இப்படி சொல்லிடுறாரு. இது வந்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. இந்த மாதிரியான எதிர்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. இவங்க சசிகலா இருக்காங்களா, வி.கே.
ஆமா, ஆமா. அவங்களும்.
சசிகலா, அவங்களும் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க.
ஆமா. எல்லா சாதிக்கும், எல்லா மதத்துக்கும் ஒரு ஒரு ஒற்றுமையாக திகழ்ந்தவங்க.
எப்படி நீங்க எப்படி சொல்லலாம்?
ஒரு என்ன சொல்லலாம்?
நானே சொல்லிடுறேன் என்ன சொன்னாங்கன்னு.
சரி.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை இந்துத்துவ தலைவர் என annamalai கூறியது அவருடைய அறியாமையை, தவறான புரிதலை காட்டுகிறது. ஜெயலலிதாவிற்கு தெய்வ நம்பிக்கை இருந்தது, மத நம்பிக்கை இருந்ததில்லை.
இருந்ததில்ல.
தெய்வ நம்பிக்கை இருந்தது. அவங்க வந்து ஒரு சக்தி, ஒரு கடவுள் இருக்குன்னு அவங்க நம்பினாங்க.
அது வேற. அது வேற. ஆனா இந்துத்துவா கொள்கைன்றது வேற.
ஆனா சாதி மத பேதம் கடந்து அனைவராலும் மதிக்கப்படக்கூடிய தலைவராக ஜெயலலிதா இருந்தார். சாதி மத பேதம் கடந்து, அதை நீங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். தெய்வ நம்பிக்கை இருந்தது, மத நம்பிக்கை இருந்தது இல்லை அப்படின்னு அவர்கள் கூடயே பயணித்த வி.கே. சசிகலா அவர்கள் சொல்லி இந்த மாதிரி annamalai அவருடைய கருத்துக்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள்.
அதிமுக வந்து தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி சொல்றாங்க.
ம்.
பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது, கேட்டுக்கங்க.
ம்.
பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது நாடு முழுக்க பல மாநிலங்கள்ல கலவரங்கள் வெடித்தது.
ஓகே.
ஆனா tamilnadu அப்பொழுது அமைதி பூங்காவாக இருந்தது. காரணம் அம்மா. அம்மா அவர்கள் வந்து அனைத்து சாதிக்கும் அனைத்து மதத்துக்கும் பொதுவானவங்க. அவங்கள போய் இந்துத்துவா
பொதுவான ஒரு தலைவர், அவங்கள போய் இந்துத்துவான்லாம் நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு கடும் கண்டனத்தை தெரிவித்துட்டு வராங்க.
தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ இப்படியாக மீண்டும் பாஜக அதிமுக சண்டை கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ தொடங்கியிருக்கு.
தொடங்கியிருக்கு.
எஸ், இன்னும் உக்கிரமா இருக்கும்.
இப்போ ரிசல்ட் வந்தா இன்னும் மும்முரமா இருக்கும். வேறமா இருக்கும். நெருங்கிட்டீங்களா என்கிட்டயே நீங்க அப்படின்னு.
ஆமா. அப்படி என்ன தம்பி சொல்ல வரீங்க?
அப்படி இல்லை.
சரி, ஓகே. ஸோ இப்படியாக வந்து பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எப்படியும் பாக்குறதில்ல.
ம்.
அவர் அதாவது annamalai அவர்களுடைய மெய்ப்பொருள் நம்ம காணணும். annamalai அவர்கள் வந்து இந்துத்துவா அப்படின்றது எல்லாருக்கும் பொதுவான ஒரு சித்தாந்தம் அப்படின்னு சொல்ல வராரு.
ம். ம்.
அப்போ வந்து ஜெயலலிதா அவர்களும் இந்துத்துவவாதி தானே அப்படின்னு சொல்றாரு. அவரு இந்துத்துவாக்கு கொடுக்குற இன்டர்பிரேஷன் இருக்குல்ல, அதை வச்சு, ஆமா, அதை வச்சு தான் நம்ம இதை அவருடைய பேச்சை வந்து மதிப்பிட முடியும்.
ம். அது வேறையா இருக்கு. ம். இல்லை, இப்போ இவங்க நாங்க இந்துத்துவாக்கு வேற ஒரு இன்டர்பிரேஷன் வச்சிருக்கோம், அதுக்குள்ள நீங்க எப்படி எங்க தலைவரை கொண்டு வரலான்னு கண்டிக்கிறாங்க.
ஆமா, இன்டர்பிரேஷன் கொடுக்குறாங்க. ஆமா, அதனால வந்து இவங்க கண்டிக்கிறாங்க. ஆனா annamalai அவர்களுடைய இன்டர்பிரேஷன்ன்றது வேறையா இருக்கு.
ஓகே,
அப்படி பார்க்கும்போது அது சரியா இருக்கு. இப்படி பார்க்கும்போது நீ படிச்சா உங்க சொத்து, நான் படிச்சேன் என் சொத்து, அந்த மாதிரி இருக்கு.
எப்படி இருக்கு? நான் படிச்சேன் எந்ததுங்கிற மாதிரி அவரோட இன்டர்பிரேஷனுக்கு அவரு சரியா இருக்கு, இவங்களோட இன்டர்பிரேஷனுக்கு எங்க தலைவரை எப்படி சொல்லலாம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
அப்படின்னு
இவங்களுக்கு இவங்க தலைவரை பற்றி சொன்னா அதுல மாற்று கருத்து இருக்குன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு உரிமை இருக்கு.
உரிமை இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ஸோ அந்த வகையில இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து போய்கொண்டிருக்கு.
அடுத்தபடியாக ஒரு 3 பேரை தீவிரவாத அமைப்புகளோடு தொடர்புடையதாக கூறப்பட்ட அவங்கள கைது பண்ணியிருக்காங்க.
ம். ம். சரி.
என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்துருவோம்.
ம்.
தடை செய்யப்பட்ட இயக்கத்தை சார்ந்த 3 பேர் கைது.
ஓகே.
சென்னை மற்றும் tamilnadu பல, சென்னை tamilnadu தான் இருக்குது, ஓகே, சென்னை மற்றும் tamilnadu பல பகுதிகளில் ரகசிய சந்திப்பு நடத்தியதாக தகவல்.
ஆமா.
வாட்ஸ்அப்பில் சீக்ரெட் கோடுகள் அனுப்பி ரகசிய கூட்டங்கள் நடத்தியதாக தகவல்.
ம்.
ரகசிய கூட்டங்கள் மூலம் ஆதரவாளர்கள் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்தது.
அதனால்
ஏற்கனவே ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் கைதான நிலையில் மேலும் 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இன்று.
சரி, ஓகேங்க.
ஓகேவா?
ஓகே.
இப்படியான ஒரு அறிவிப்பானது வெளியே இருக்கு.
ம்.
முன்னாடி நம்ம குஜராத்லேயே சம்திங் வந்து ஒரு 3 தீவிரவாதிகள் இலங்கையை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, தீவிரவாதிகள்.
சரிங்க. ஆமாமா. 3 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணாங்க.
இப்போ ஒரு 3 பேர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்படியாக போயிட்டு இருக்கு.
ஓகே. ஓகே. அதுக்கப்புறம் வேற என்னங்க?
வேற என்னன்னா, இந்த பத்திரிகையாளர் சங்கம் இருக்கு இல்லையா, தெரியுமா?
ம். ம். தெரியும். ஆனா நெறைய சங்கங்கள் இருக்கே.
நிறைய சங்கம் இருக்குது. இதெல்லாம் நம்ம எந்த சங்கம்னு தெரிய மாட்டுது. இன்னைக்கு ஒரு சங்கம் ஒரு சங்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமை ஏற்று நடத்தியவர் யார் என்று பார்த்தால்,
தமிழன் 420. பல கோடி பல கோடி பத்திரிகையாளர் பணம் பல கோடி மோசடி.
தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். அவர் வந்து கோஷம் போட்டுக்கிட்டே போறாரு.
பாண்டியன் அவர்கள்.
என்னென்ன கோஷங்க போடுறாரு ஏதோ?
அது சவுக்கு சங்கர் மீது ஏன் குண்டாஸ் போட்டீங்கன்னு கேட்கிறாரா,
அதாங்க எனக்கும் புரியல. ஏன் போட்டீங்கன்னு கேட்கிறாரா? ஏன் அவர கைது பண்ணி கேட்கிறாரா?
ஏன் இன்னொன்னு போடலன்னு கேட்கிறாரா, இல்ல இந்த கிஷோர் கே சாமி மீது ஏன் போட்டீங்கன்னு ஏதோ கேட்கிறாரு.
என்னவோ தெரியல. சவுக்கு, கிஷோரு, அப்புறம் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே போயிட்டு இருக்காரு. நீ தான் ரெகுலரா அவர்ட்ட பேசுவல்ல, ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியது தானே? என்ன சார் என்ன பிரச்சனைன்னு?
அவரு அங்க பிரச்சனையில இருக்காரு, இப்ப எப்படி கேட்க முடியும்?
இப்ப எதுக்கு ஃபோன் பண்ண முடியும்? சரி, ஓகே. ஆனா அந்த மாரி போராட்டம் பண்ணி போறாங்க.
கட் பண்ணிடுவாரு. ம்.
போயிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, சென்னை பத்திரிகையாளர் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்கு.
ஆமா,
அந்த சங்கத்தினுடைய நேம் போர்ட வந்து அழிக்கிறாங்க.
அழிக்கிறாங்க.
அ.
இப்படி 2. ஆனா இது பனிப்போர் மாதிரி ரொம்ப நாளா போயிட்டு இருந்தது.
ஆமாங்க.
உங்க சங்கமா எங்க சங்கமா அப்படின்லாம் போயிட்டு இருந்தது.
ம்.
இன்று வந்து அது கொஞ்சம் வீரியம் அடைந்து போராட்டமாக வெடித்திருக்கிறது.
வெடித்திருக்குது. வெடித்து போய் அதுக்கப்புறம் இந்த கூட்டத்தில, அதாவது இது விமலேஸ்வரன் தானே?
ஆமா, அவர் பத்திரிகையாளர் விமலேஸ்வரன்.
அந்த பத்திரிகையாளர் விமலேஸ்வரன் அவர்கள், அப்புறம் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து போறாங்க.
ம்.
அங்க போய் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் இருக்குங்க இல்லையா? அந்த மன்றத்தை முற்றுகையிடுறாங்க. முற்றுகையிட்டு அந்த போர்டு இருக்குல்ல, அதுல வந்து தார் பூசி அழிக்கிறாங்க போல.
ஆமா, ஒரு போக்குவரத்து கழகம் இருக்குன்னு வச்சுக்கேன், 10 சங்கம் இருக்கும் அதுக்குள்ள.
அழிக்கிறாங்க. பெயிண்ட் பூசுறாங்க. ம். சரி.
அதுபோல பத்திரிகையாளர் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் அப்படின்னு அதுக்குள்ள ஒரு இப்படி நாங்க நீங்க பெருசு சிறுசு அப்படின்னு ஒரு பிரச்சனை போல அது ரொம்ப நாளாவே போயிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து அது போராட்டமாக வெடித்திருக்கு, பிரச்சனையா இருக்கு. அது என்ன நடக்குது அப்படின்ட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நம்ம எந்த சங்கத்துல வரோம்?
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
உலக tamil சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.